வணக்கம். உலக தாய்மொழி நாள் வாழ்த்துகள். முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவர்களுக்கான ஒரு கணித பாடத்தை, தொகை நுண்கணிதம் என்று சொல்வார்கள் இல்லையா, டபுள் இன்டகரல், இதனுடைய பயன்பாட்டை இப்பொழுது முழுக்க முழுக்க தமிழிலேயே ஒரு பாடமாக நடத்த முயற்சி செய்கிறேன். ஒரு குறும்பாடமாக. கணிதத்தை பார் என்று தான் நான் சொல்வேன். கணித பார்வை தான் இது, கணித பாடம் அல்ல. கணிதத்தை ஒரு சூத்திரமாக எடுத்துக்கொண்டு அந்த சூத்திரத்தின் சார்பாக 100 கணிதங்களை கணக்குகளை போட்டு போட்டு பார்த்து கணிதத்தின் மீது ஒரு அயற்சி வரும். அப்படியல்ல கணிதம். கணிதத்தை பயன்பாடு சம்பந்தமாக பொருத்தி பார்க்கின்ற பொழுது, கணிதத்தை ஒரு பார்வையாக பார்க்கின்ற பொழுது கணிதம் எளிதாக இருக்கும். அதைத்தான் இப்பொழுது ஒரு கணித பாடமாக உங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். உங்களுடைய பின்னூட்டங்கள் தேவை. தொகை நுண்கணிதம் என்றால் அது பரப்பு. இரட்டை தொகை நுண்கணித கணக்கீடு என்றால் அது டபுள் இன்டகரல், அது கன அளவு என்று சொல்வார்கள். நான் பொதுவாகவே சில திடமான பொருட்களை மாணவர்களுக்கு கொடுத்து அதை நீங்கள் இரட்டை தொகை நுண்கணித வடிவில் வடிவமைக்க வேண்டும் என்றும், இரட்டை தொகை நுண்கணித வடிவை ஒரு கணிதமாக கொடுத்து அதற்கான ஒரு மாதிரியை நீங்கள் ஒரு திடப்பொருளாக உருவாக்க வேண்டும் என்றும் மாணவர்களுக்கு சொல்வதுண்டு. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த பாடம் பார்வை. ஆம், கடந்த வாரம் நானும் என் இணையரும் தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்றிருந்தோம். அவருக்கு கோவில்களுக்கு செல்வது பிடிக்கும். எனக்கு கலை வடிவங்களையும் வரலாற்றையும் பற்றி அறிந்து கொள்வதில் ஆர்வம் உண்டு. இருவருமாக அந்த கோவிலுக்கு சென்றோம். அந்த பெருவுடையார் கோயிலின் மிகப்பெரிய அந்த கோபுரத்தை பார்த்து வியந்தோம். அந்த கோபுரத்தை பார்க்கின்ற பொழுது 216 அடி உயரமுள்ள அந்த கோபுரம் கலை நுணுக்கத்தோடு இருக்கின்ற 1000 வருடத்திற்கு முந்தைய கோபுரம் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. அந்த கோபுரத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு தோன்றியது, ஒரு கணித பேராசிரியராக இதனுடைய கன அளவு என்னவாக இருக்கும்? இணையத்தில் தேடியது போது அதனுடைய உயரம் 216 அடி என்றும், அதனுடைய அடித்தளம் ஒரு சதுரம், சதுரத்தின் பக்கம் 99 அடி என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். இது ஒரு தோராயமான பாடம்தான் இது. இதை வைத்துக்கொண்டு இதுதான் உண்மை, இதுதான் இப்படி என்று எடுத்துவிட வேண்டாம். நான் இரட்டை தொகை நுண்கணிதத்தின் பயன்பாட்டை ஒரு பார்வையாக சமர்ப்பிக்கிறேன், அவ்வளவுதான். இந்த கோபுரத்தை பாருங்கள்.
நாலா பக்கமும் ஒரு சாய்தளமாக எடுத்துக்கொண்டு அதனுடைய கன அளவை கணக்கீடு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். அந்த பிரம்மாண்ட கோபுரத்தின் கலசத்திலிருந்து நேரடியாக செங்குத்தாக கீழே இசட் அச்சு, உயர அச்சு, இந்த அடித்தளம் ஒரு சதுரம். அந்த சதுரத்தின் மூலை விட்டங்கள் எக்ஸ் அச்சாகவும் ஒய் அச்சாகவும் எடுத்துக்கொள்கிறேன். அது அந்த சதுரத்தின் அடித்தளத்தில் எங்கே தொடுகிறதோ அதை ஆதியாக எடுத்துக்கொள்கிறேன். இப்போது இது 216 அடி. இந்த தொலைவு அதே போல இதுவும் 99ன் கீழ் 2இன் வர்க்க மூலம். இது 99 அடி. இதை அப்படியே இங்கே கொண்டு வருகிறேன். இது நான்கில் ஒரு பகுதி. இதனுடைய கன அளவில் நான்கில் ஒரு பகுதியை தனியாக எடுத்து வருகிறேன். இது ஒரு நான்முக திண்மம். நான்கு முக்கோணங்கள் சார்ந்ததை ஆங்கிலத்திலே டெட்ராஹெட்ரான் என்று சொல்வார்கள். நான்முக திண்மம். இப்பொழுது இரட்டை தொகையீட்டில் எப்படி நாம் எழுதுவது? சமன்பாடை நாம் எளிதாக எழுதிவிட முடியும். 116 சமம் 1. சாய்தளம் இந்த XY தளத்தில் பதிகிறது. அதை நாம் என்ன சொல்வோம் என்றால் இரட்டை தொகையீட்டின் அடிப்பரப்பு, ரீஜியன் ஆஃப் இன்டகிரேஷன். இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு, இதனுடைய பரப்பு, அதாவது இந்த சாய்தளத்தினுடைய கீழ்நோக்கிய நிழல் என்றே இதை சொல்ல வேண்டும். ரீஜியன் ஆஃப் இன்டகிரேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். சிறிய உயர கம்பை சென்றால் இந்த பரப்பில் இது பயணிக்கின்ற பொழுது இதனுடைய மொத்த கன அளவு கிடைக்கும். இந்த கோபுரத்தின் நான்கின் ஒரு பங்கினான தோராய கன அளவு. இதை நாம் கணித முறைப்படி நாம் இதை தீர்த்தால் இதனுடைய மதிப்பு 4 பெரு ஒரு எடுத்துக்காட்டாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய முழுமையாக அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. எனவே அந்த கோபுரம் என் கண்ணில் படுகின்ற பொழுது எனக்கு அங்கே தெரிந்தது கணிதம். அதை கணிதத்தில் பார்த்தேன். அதை இரட்டை தொகையீட்டு முறையில் அதனுடைய கன அளவை கணக்கிட்டு பார்த்தால் இப்படி கிடைக்கிறது நண்பர்களே. இந்த உலக தாய்மொழி நாளில் தமிழில் ஒரு பாடம் எடுத்த ஒரு மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.